இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பெரிய கருப்பனார் சுவாமி. அதன் பக்கத்தில் கன்னிமார் சுவாமிகள் இருக்கிறாங்க பாருங்கள். அவருடைய பாதங்கள் பாருங்கள். வேலு இந்த மாதிரி அவருடைய சக்தி மிகுந்த தெய்வம் விகழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு பெரிய கருப்பனார் சுவாமி. அவருக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் பொம்மியம்மா சுவாமி வீற்றிருக்கக்கூடிய இந்த கம்பீரமான இந்த காட்சியை பாருங்கள். அதே மாதிரி அவர் குதிரையில் வீற்றிருக்கிறார் பாருங்கள். எவ்வளவு கம்பீரமான தோற்றத்தோடு கன்னிமார் சுவாமிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி புற்றுநர்களாக இருக்கிறாங்க. நாம் அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறேன்.